எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க, 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்கள் தான் வருவீங்க, வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும்.
ஒரு கிலோ என்ன விலை வருது?
அது ஒரு 600 ரூபா வருதுங்க.
இந்தாப்பா ஒரு 1000 ரூபா. இல்லை, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா அதெல்லாம் சும்மா இல்லை.
சரி சார்.
உங்களுக்கு பொருள் எங்கிருந்து வருது? இதுக்கு வந்து கடன் உதவி செய்வதற்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளோம்.
அதில் ஒரு மானியம்
அதில் என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது அதை பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த இதான் டீ தலை, இதைத்தானே பறிக்கிறீங்க?
நாங்கெல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க. நாங்கள் இங்கே இலைய எடுத்துட்டு இருந்தோம். நீங்கள் இந்த வழியில வர்றாங்கன்னு சொல்லவும் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த இலையை நம்பி தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இப்போ ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ஆட்சி.
இப்போ என்ன ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இப்போ 12 ரூபா 12 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள போகுதுங்க.
12 ரூபாய்க்கு
எங்களால் கூலி கொடுத்து நாங்கள் எஸ்டேட் மெயின்டைன் பண்ணி எங்களால் சம்பாதிக்க முடியறதில்ல. பொருளாதாரம் எல்லாம் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா 2 நாங்கள் வச்சு அதை தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
என்ன உங்க சொந்த நிலமா உங்களுக்கு? ஓ, அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா உங்க தேயிலை தோட்டத்தில் விளையிற இந்த தேயிலைய பறிச்சு நீங்களே கொண்டு போய் போட்டு
எடுத்துட்டு போய் ஏஜென்ட்ல போட்டு அங்கிருந்து ஃபேக்டரியில எடுத்துட்டு போறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க, 2 ரூபா 3 ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்க தான் வருவீங்க, வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும்.
வேலை செஞ்சு எங்களுக்கு ஒரு பிஞ்சனு கூட வர மாட்டேங்குது. கேட்டாக்கா உங்களுக்கு வயசாகட்டும், 58 வயசு ஆயிடுச்சுங்க, நடக்க முடியல, காலு வலி, எனக்கு இடுப்பு வலிங்க.
வீடெல்லாம் கட்டி கொடுத்துருவோம். தலைய இதுல என்ன நோய் விழுந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி நோய் விழுந்துச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிடும்.
ஓ, இதை பறி வீணா போயிடும். இதுக்கு நோய் விழுறதுக்கு மருந்து அடிக்கணுங்களா?
மருந்து அடிக்கணும், பூச்சி மருந்து அடிக்கணும்.
பூச்சி மருந்து. இது எங்கெங்கெல்லாம் விற்பனை ஆகுது?
நம்ம ஊட்டி, நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்குங்கண்ணா. கொடைக்கானல்ல மற்ற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாத்துலேயுமே இருக்குதுங்கண்ணா.
ஒரு நாளைக்கு எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க? எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க?
ஆனால் நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து ஒரு 5 கிலோ, 10 கிலோ, 20 கிலோ இப்படி தாங்கண்ணா நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு கடைங்களுக்கும் கொண்டு போய் அண்ணா 5 கிலோ வாங்கிக்கோங்க, 2 கிலோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் விற்பனை பண்ணுவோங்கண்ணா.
ஓ, நீங்களே லோக்கல் சேல்ஸ் பண்ணுவீங்க?
லோக்கல் சேல்ஸ் நாங்கள் பண்ணுவாங்கண்ணா. அந்த கடைக்காரங்க வாங்கி அவங்க ஒரு சின்ன லாபம் வச்சு விற்குவாங்க.
இது என்ன?
ஆனால் இதுவும் அதே சாக்லேட் தாங்க.
இது சாக்லேட்.
ஆனால் வர்க்கி கொண்டு வந்துருக்குறாங்கண்ணா.
இது என்ன? இது வர்க்கி நீங்க அசோசியேஷன் மூலமா தயார் பண்றீங்களா?
ஆனால் அசோசியேஷன் இல்லைங்கண்ணா. எல்லாருமே வந்து குடிசை தொழில்ன்றதுனால இன்னும் வந்து அசோசியேஷன் எதுவும் பண்ணலைங்கண்ணா. ஆனால் எல்லாம் டேஸ்ட் பண்ண
இல்ல, அது சாக்லேட்டு.
Homemade chocolate.
இது வந்து ஹோம்மேட் சாக்லேட்டுங்கண்ணா, வீட்டு தயாரிப்பு.
இது
இதுவும் வீட்டு தயாரிப்பு தாங்கண்ணா, வர்க்கிங்கண்ணா.
வர்க்கி.
இதுவும்
அந்த நீங்க எல்லாம் இதுல சேர்ந்து சாக்லேட் தயார் பண்றாங்க, வர்க்கி தயார் பண்றாங்களா இல்ல வேற?
இல்லைங்கண்ணா, இது வந்துட்டு அவங்களோட வீட்டில் சின்ன சின்ன அடுப்பு இருக்குங்கண்ணா.
வேற
அந்த அடுப்பில் வந்து 5 கிலோ 10 கிலோ இப்படி தயார் பண்ணி ஒரு சில கடைங்களுக்கு சப்ளை பண்ணி பொழைச்சிட்டு இருக்கிறோங்கண்ணா.
பிராண்டு கிடையாது.
பிராண்டட் கிடையாதுங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை புவிசார் குறியீடெல்லாம் கொடுத்து பிராண்டுக்கு எங்களுக்கு உதவி செய்யணுங்கண்ணா. ஆன்லைனில் வியாபாரம் பண்ணுறது.
ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு கிலோ சாக்லேட் உற்பத்தி பண்றீங்க?
ஆனால் டூரிஸ்ட் வரதை பொறுத்து இருக்குங்கண்ணா.
ஒரு தோராயமா
டூரிஸ்ட் வந்து ஊட்டிக்கு இப்போ வர்றது வந்து இந்த இ பாஸ் போட்டதுனால வந்து டூரிஸ்டே வரது இல்லைங்கண்ணா. எங்களுடைய அத்தனை பேர்த்துடைய வாழ்வாதாரமும் டூரிஸ்ட்டை நம்பி தாங்கண்ணா இருக்குது.
இது எத்தனை ஆண்டு காலமா இது வந்து இந்த தொழில் ஈடுபட்டு இருக்கீங்க சாக்லேட் தயார் பண்றது?
ஆனால் நாங்கள் ஒரு 25 வருஷத்துக்கு மேலே இதில்.
ஓ, 25 வருஷமா இருக்கு.
ஆமாங்கண்ணா. 1/4 கிலோ அரை கிலோ இந்த மாதிரியெல்லாம் தயார் பண்ணி ஒரு இப்போ 5 கிலோ 10 கிலோ அளவுக்கெல்லாம் வந்துருக்குறோங்க.
படிப்படியாக உயர்ந்திருக்குது.
அப்படின்னா ஒரு 5 கிலோ 10 கிலோ அப்படி வந்து உயர்ந்துட்டு வந்துருக்காங்க.
ஒரு நாளைக்கு மினிமம் எவ்வளவு உற்பத்தி பண்ணுவீங்க சாக்லேட்?
அதாங்கண்ணா, ஒவ்வொரு வீட்லேயுமே ஒரு 5 கிலோ 6 கிலோ 5 கிலோ 6
ஹோம்மேட் சாக்லேட் மொத்தமா எவ்வளவு எல்லாம் சேர்ந்து எவ்வளவு வந்து எத்தனை கிலோ உற்பத்தி பண்ணுவீங்க நாளைக்கு?
ஆனால் ஒரு 2000 கிலோக்கு மேலே உற்பத்தி ஆகுங்கண்ணா நீலகிரி பொறுத்த அளவுக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கு 2000 கிலோ. நீலகிரி எல்லாம் விற்பனை ஆகிருது.
ஆமாங்க. விற்பனைனாக்கா டூரிஸ்ட் வந்தால் மட்டும்தாங்கண்ணா விற்பனை. அந்த இ பாஸ் ரத்து பண்ணால் மட்டும்தாங்கண்ணா. அது அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது இ பாஸ் ரத்து பண்ணி கொடுக்கணுன்றது எங்களுடைய மிகப்பெரிய.
அது நீதிமன்றத்தில் வந்து அவங்க தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சரிங்க
அது நீதிமன்றத்தை நாடி தான் நாம் வந்து வாதாடி அதுக்கு விதிவிலக்கு பெறணும்.
சரி சரி.
பார்க்கலாம். இந்த இது எவ்வளோமா தயார் பண்ணுறீங்க?
அது அவ்வளோ தாங்கண்ணா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 10 கிலோ 15 கிலோ
மொத்தமாக எத்தனை கிலோ தயார் பண்ணுவீங்க?
வரைக்கும் வந்துட்டு ஒரு 3000 கிலோ வரைக்கும் போகுங்கண்ணா.
3000.
ஏன்னா அது வந்து டீ காஃபியில் தொட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொருளுங்கண்ணா.
இது இது தேங்க.
வீட்டில் இதெல்லாம் சைஸ் மட்டும் தாங்கண்ணா வித்தியாசம். இந்த மசாலா வரைக்கும்
ஓ, இதுதான் சேப் தான். ஏன்னா எல்லாம் ஒரே ஒரே இதுதான்.
இது வந்து இந்த மசாலா வரைக்கும்ன்றதை ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க.
சார் ஓகே, தனியாக. இது ஒரு இது என்ன விலை ஒரு கப்பு?
ஆனால் இது வந்து அரை கிலோ பேக்கெட் வந்து 120 ரூபான்னு நாங்கள் விற்கிறோம்.
இல்லை, இந்த கப்பு என்ன விலை?
இந்த கப்பில் இன்னும் நாங்கள் பேக் பண்ணலைன்னா அது அண்ணாங்க வந்ததுனால
இது என்ன அரை கிலோ வருமா, ஒரு கிலோ வருமா?
அரை கிலோ வராதுங்கண்ணா, ஒரு 400 கிராம் வருங்கண்ணா.
400 கிராம் வரும்.
ஆமாம்.
தம்பி, ஏய் இந்தா இதை ஒன்று வாங்கு, இந்த இதெல்லாம் பிடிச்சிக்கோ. மூடுறதுக்கு இல்லையே.
ஆனால் அதை நாங்கள் பேக் பண்ணி தந்துடுறோங்கண்ணா. பேக் பண்ணி
இதெல்லாம் பேக் பண்ணிந்தா மூடி கொடு. இது ரெண்டையும் மூடி கொடு. இது ரெண்டு இருந்தா போதும்.
சரி சரி
இதுல ஒண்ணு பேக் பண்ற. இந்த இது பேக் பண்ணிருக்கு. இது எவ்வளவு ஆகுது?
அண்ணா அதை வாங்கிக்கிறேன்.
இல்ல இல்ல, என்ன விலையாகுது?
240 ரூபாங்கண்ணா.
இந்தா 240 ரூபா ஆகுது.
240 ரூபாங்கண்ணா.
கொடு. அது ஒரு கிலோ என்ன விலைமா? அது எவ்வளவு அது ஒரு கப்பு?
ஆனால் ஒரு கப்பு வந்துட்டு 120 ரூபா வருங்கண்ணா. 120 ரூபா வருங்கண்ணா.
இந்தா 1000 ரூபா கொடுக்கணும்.
சரி.
இந்த இதெல்லாம் போட்டு கொடுமா. அதை கூட போதும். இதெல்லாம் ஒண்ணு போதும் உங்களுக்கு. சும்மா அது பேக் பண்ணி.
அண்ணா அண்ணா, இந்த சாக்லேட் வந்து எல்லாரோட வீட்டில் இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
போதும்.
இது அன்போடு அண்ணாங்க நீங்கள் வாங்கிக்கணுன்றது எங்களுடைய தாழ்மையான ஒரு கோரிக்கைங்கண்ணா.
அப்படியா? சரி, அவன் போடுங்க.
அண்ணா, அது மட்டும் இல்லைங்கண்ணா.
இது எவ்வளோ, இது எத்தனை கிலோ வரும்?
அண்ணா, இது ஒரு கிலோ வருங்கண்ணா, அவ்வளோதாங்க.
ஒரு கிலோ என்ன விலை வருது?
அது ஒரு 600 ரூவா வருங்கண்ணா.
இந்தாப்பா, ஒரு 1000 ரூபா கொடு. இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா வச்சுக்கோ.
சரிங்க சார்.
இதெல்லாம் சும்மா இல்லை. உங்களுக்கு பொருள் எங்கேருந்து வருது பாவம்?
அண்ணா,
நீங்கள்லாம் மற்றக்கிட்ட வாங்கி தானே அதை பண்ணி ஆகணும்.
ஆமாங்கண்ணா.
ரா மெட்டீரியல் வாங்கி தானே அதை உற்பத்தி பண்ணணும்.
ஆமாங்கண்ணா, ரா மெட்டீரியல் வாங்கி தான் பண்ணுறோங்கண்ணா. அண்ணா, மத்திய அரசு வந்து 18% இருந்து எங்களுடைய தயாரிக்கும் பொருள் 5% பண்ணியிருக்காங்கண்ணா.
5% பண்ணியிருக்காங்களா?
இந்த நேரத்தில் ஆமாங்கண்ணா, இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமாக மத்திய குறைக்கப்பட்டிருக்குங்கண்ணா.
சாக்லேட் வரி குறைச்சிருக்கிறாங்க. GST வந்து குறைக்கப்பட்டிருக்குது.
இந்த நேரத்தில் அண்ணன் மூலியமாக நாங்கள் எங்களோட சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோங்கண்ணா.
சரி, ஏப்பா நீ இந்த வந்து இருந்தா அப்படி நீங்க வா, இந்த வந்து எடுங்க. இதுக்கு வந்து கடன் உதவி செய்வதற்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ளோம்.
இல்லைங்கண்ணா, அதில் ஒரு மானியம் பேச்சுவார்த்தை நடத்தணுங்கண்ணா.
அதில் என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது அதை பார்க்கலாம்.
சரிங்கண்ணா.
சிறு தொழில் செய்வதற்கு, MSME சிறு தொழில் செய்வதற்கு அரசாங்கத்திலிருந்து கடன் உதவி வழங்குவது இருக்குது.
சரிங்கண்ணா.
அதன் அடிப்படையில் நீங்கள் எத்தனை பேர் நீங்கள் இந்த தொழில் ஈடுபட்டிருக்கீங்க என்பதெல்லாம் அரசாங்கம் வந்த பிறகு உங்களை நாடி உங்களோட பேசி பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உங்களுக்கு தேவையான இந்த தொழில் தேவையான நிதி கிடைப்பதற்கு, கடன் கிடைப்பதற்கு நாங்கள் வழிவகை செய்கிறோம்.
சரி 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 சரிங்க
சரி.
சரி, ரொம்ப நன்றி.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.